தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று கொடிசியா திடலில் அண்ணன் சீமான், இது குறித்து இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் எழுச்சியுரை ஆற்றுவதற்காக இன்றைய தினமே வந்து பார்த்திங்கன்னா கோவை வந்திருக்காங்க. நேற்று இரவே கொடிசியா திடலில் நாளை நடக்க இருக்கக்கூடிய தமிழர் எழுச்சி நாளுக்காக மேடைகள் எப்படி தயாராகி கொண்டிருக்கிறது, அனைவரும் வருவதற்கு ஏற்ற இடமாக இருக்கிறதா, அதே நேரம் இந்த இடத்திலிருந்து நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னெடுப்பு எடுப்பதற்கு சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நேரடியாகவே அண்ணன் சீமான் அவர்கள் ஆய்வு செய்திருக்காரு. அதற்கான காணொலியும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலே பதிவிட்டிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க அனைத்து இடங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு எப்பவும் போல் இன்றைய தினம் காலை எழுந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய உடற்பயிற்சி அதையெல்லாம் முடித்துவிட்டு முதல் வேலையாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே எங்கே பனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அந்த இடத்துக்காக சென்று அவர் வந்து பதநீர் அருந்திருக்காரு. அதை பார்க்கும்போது பதநீர் குடித்தாலே நமக்கு ஒரு ஆள் ஞாபகம் வரும் அளவுக்கு மிகப்பெரிய விஷயத்தை ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்காரு. அதை நம்ம பாராட்டியே ஆகணும். நிச்சயமாக அதை காணொலியை பார்க்கும்போது நமக்கு பட்டுன்னு அந்த விஷயந்தான் ஞாபகம் வருது. ஆனால் சீமான் அவர்கள் உடற்பயிற்சி மேற்கொண்டுட்டு கொடிசியா திடலில் மொத்தமாக இப்போ தமிழர்களுக்கான ஒரு மிக முக்கியமான விஷயத்தை முன்னெடுக்கிறோம். மற்ற எல்லா வருடங்களை விட இந்த வருடங்களை முக்கியமாக பதிவு பண்ணுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சிலருக்கு தோன்றலாம். மற்ற எல்லா வருடங்களை விட இந்த வருடம் பல புதிய நிகழ்வுகளை நாம் தமிழர் கட்சி அந்த மேடையில் முன்னெடுக்க இருப்பதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கூடுதல் தகவலாக வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர்களை அறிவிப்பதற்காக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல் பல நிகழ்வுகள் அங்கே நடக்க இருக்கிறதால இந்த விடயம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மற்ற எல்லா வருடங்களை விட இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒவ்வொன்றாக படிப்படியாக உயர்ந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு இந்த நிகழ்வு நடக்க இருக்குங்க. அதனால் 2026 எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், 2026 முன்புக்கு நமது உழைப்பு எப்படி இருந்தது, இனி உழைப்பை எப்படி செலுத்தணும் அப்படிங்கிறத அத்தனை விடயத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் நிச்சயமாக அங்கே பேசுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை அனைவரும் காத்திருப்பது அண்ணனின் எழுச்சி உரைக்காகத்தான். அது நாளை நமக்கு தெரிய வரும். அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிவிக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை பற்றி உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.